எடுத்து வைத்திருக்கிறார்கள். நரியம்பட்டி சலாம் மன்னன் அவர்கள் மௌலானா ரூமியினுடைய அந்த மஸ்னவி ஷரீஃபை தமிழில் கொண்டு வந்த ஒரு சாந்தமுள்ள ஒரு மனிதர் திரு சலாம் பாய். அவர் ஒரு அழகான பொக்கிஷத்தை அதை எடுத்து அவங்க அழகா ஒரு விஷயத்த சொன்னாங்க. தீக்குச்சியை பத்தி சொன்னாங்க. தீக்குச்சி தலை உள்ளது, தலையில குண்டு மாதிரி இருக்குல்ல, எப்ப தலைக்கணம் அத்து போதோ கருவம் அத்து போதோ அது தீக்குச்சி இறைவனோட அந்த முகப்பத்துல உரசும் போது தீக்குச்சி தலைகணம் எரிஞ்சு போயிடும், ஒன்றும் இல்லாம ஆயிடும். எப்போ நம்ம வெறுமையா ஒன்று இல்லாம ஒரு உணர்வில் வருகிறோமோ அப்போது இறை உணர்வை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் தீக்குச்சியோடு அவங்க அழகா ஒரு ஒப்புமை சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரெண்டே வரிதான். ஞானிகள் நிறைய பேச மாட்டாங்க, உணர்ந்தவங்க உணர்ந்து கொள்ளுங்க, தெரிஞ்சவங்க தெரிஞ்சு கொள்ளுங்கன்னு. அப்பா அப்படித்தான் சொல்லுவாரு. உற்றாரும் இல்லை உறவாரும் இல்லை இங்கு உன்னையன்றி மற்றாரும் என்னை வளர்ப்பதுண்டோ மறை தன்னை மிக கற்றாலும் பாவம் கசந்தாலும் கேடு உன்னை காண்பதற்கு.